Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் அருமையான தேவ ஜனமே, வணக்கம். யூடியூப் நேயர்களே, இப்போ நம்ம பேசக்கூடிய ஆஹ், வேத வாக்கியத்தின் தலைப்பின் பேர் என்ன என்று பார்த்தால் பிரசங்கியின் புஸ்தகம் மூணாவது அதிகாரம். தேவனுடைய பரிசுத்தம் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஹல்லேலூயா. நடந்த சம்பவத்தை உங்கள் மத்தியில் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். ரெண்டாயிரத்தி அஞ்சிலே கோயம்புத்தூர்லே தசமி அப்பார்ட்மெண்ட்டில் நான் கொத்த வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது, பெரிய ஒரு அதிகாரி வீட்டில் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அங்கே ஒரு கிரேப்ஸ், சீட்லெஸ் கிரேப்ஸ், விதை இல்லாத திராட்சையை மூடி வச்சிருக்காங்க. அப்போ நான் மனசுக்குள்ளே ஆண்டவர்கிட்ட வேண்டது. அப்போ ரெண்டாயிரத்தி அஞ்சு எனக்கு ஜெபம் பண்ண தெரியாது, ஆண்டவர் இதெல்லாம் எனக்கு கிடைக்குமான்னு கேட்கேன். அப்போ அந்த அதிகாரி பார்த்தீங்கன்னா அந்த சீட்லெஸ் கிரேப்ஸை, விதை இல்லாத கிரேப்ஸ் வந்து என் கையில் கொடுக்காரு. நான் வாங்கி சாப்பிட்டு அப்போ பாருங்க, அப்படி இதெல்லாம் கிடைக்குமான்னு கேட்டதுக்கே பதில் பாருங்க. ஏன்னா பிரசங்கியின் புஸ்தகத்தில் தேவனுடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாத, பிறக்க ஒரு காலம் உண்டு, இறக்க ஒரு காலம் உண்டு, எல் ஒவ்வொன்றுக்கும் ஒரு காலம் உண்டு. அப்போ பாருங்க, அவர் கையால் வாங்கி சாப்பிட்ருக்கேன். ரெண்டாயிரத்தி அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி அஞ்சில் அப்போ என் தம்பி முருகன் சொல்லி சித்தி மகன் பழக்கடை வேலை பார்த்தான். அவன் என்ன சொன்னான்னா, இந்த மாதிரி நான் கொத்தாவில் பார்த்துருக்கேன், டக்குன்னு நான் கூப்பிட்டாங்க, பழக்கடைக்கு வரேன்னு சொல்லி சேலத்தில் சாரதா காலேஜ் ரோடு கிட்ட போகிற இடத்துல பழமுதிர் இடத்தை சேர்த்து விட்டான். அங்கேருந்து மெட்ராஸ், மயிலாப்பூர் அங்கங்கே எல்லாம் போய் கடைசி கோயம்புத்தூர் ஆர்எஸ் புரத்துக்கு போய் சேர கர்த்தர் உதவி செய்தார். அல்லேலூயா. அங்கே நடந்த சம்பவம் என்னன்னு பார்த்தா, ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு அங்கே போய் சேர்றேன். ஒம்போதில் ஒரு நாள் வந்து தற்செயல் அல்ல, இது தெய்வ செயல், தேவனே செயல்பட்ட செயல். எனக்கு மெமரிக்கு ஒரு ஆண்டு கொடுத்துருக்காரு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா சோத்திரம். அப்போ அவர் ரெண்டாயிரத்தி ஒம்போதில் நான் பழக்கடையில் இருக்கேன். ரெண்டாயிரத்தி அஞ்சில் அவர் கையால் வாங்கி சாப்பிட்ருக்கேன். அப்போ ரெண்டாயிரத்தி ஒம்போதில் அந்த பழக்கடை செக்ஷனில் நின்றுக்கிட்டு இருப்போம். நின்றுக்கிட்டு இருக்கும்போது இந்த சீட்லெஸ் விதையில்லா திராட்சை இருக்க செக்ஷனில் செக்ஷனில் ஒரு பாய் மாமா இருக்கார், ஒன்றுக்கு போகிற மாப்பிள்ளை நீங்கள் பார்த்துக்கோன்னு போயிட்டார். தெய்வ செயல். அப்போ அங்கேருந்து அந்த அதிகாரி அவர் வீட்டம்மா பிள்ளைய நாய்க்குட்டியை கூட்டு வராங்க. அப்போ அந்த திராட்சை எவ்வளோ பட்கேச்சிங்க கேட்காங்க. அப்போ தூக்கி கையில் கொடுங்க. அப்போ எனக்கு அவங்க பார்த்தோன்னே அங்கேருந்து வரும்போது ஆண்டு உணர்த்த ஆவியர் உணர்த்த எப்படின்னு அந்த வராங்க பாருங்க. அந்த உணர்த்தல் படி பார்த்தா வந்து அவங்க கையால் நான் வாங்கி சாப்பிட்டேன், என் கையால் அவங்களுக்கு தூக்கி கொடுக்கேன். அப்போ வேதம் பாருங்க, முக்காலத்துக்கு சொந்த புறம், நடந்த காலம், நடந்து கொண்டிருக்கிற காலம், நடக்க போகிற காரியம், எல்லா காரியமும் வேதத்தை எழுதப்பட்டிருக்கு. அப்போ அவங்க கையால் நான் வாங்கி சாப்பிட்டு அவங்க என் கையால் வாங்கி சாப்பிடுங்க. அல்லேலூயா. தேவனுடைய பரிசுத்தத்துக்கு சோத்திரம் மகிமை உண்டாதாக. அப்போ பாருங்க, ஒவ்வொன்றுக்கும் ஒரு காலம் உண்டு. அப்போ அவங்க கையால் நான் வாங்கி சாப்பிட்டேன், கடைசி அவங்க என் கையால் வாங்கி திங்காங்க. அப்போ பாருங்க, வேதம் பொய்யல்ல, உண்மை. கர்த்தர் தாமே இந்த வார்த்தை ஆசீர்வாதம். ஆமென். ஹல்லேலூயா. Praise the Lord.